நல்ல ஆரம்பத்துல எப்படியோ இருந்துட்டோம், இப்ப நாங்க ஒரு நிலைக்கு வாரோம், நல்ல இபாதத்தோட இருக்கிறோம். சமூகம் என்ன சொல்லும்? வாப்பா எல்லாம் நல்லம், நீங்க எல்லாம் நல்லம், ஆனா நீங்க எப்படி இருந்தீங்க அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு கேட்கும். நான் தௌபா செஞ்சா அல்லாஹ் டிலீட் பண்ணிடுவான் சகோதரர்களே எல்லா பாவத்தையும். அதே மாதிரி தான் நாங்க தௌபா செஞ்சா அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிருவான். ஆனா நாங்க பழச கின்றோமே, கின்றது அல்லாஹ் அழிச்சதை நீங்க வெளியே கொண்டு வாரீங்க. இன்னைக்கு அப்படித்தானே சில பெண்கள் படிக்கிற காலத்துல என்ன செய்வாங்க, சில ஆண்கள் படிக்கிற காலத்துல தப்பு தவறு செஞ்சிருப்பாங்க, ஏதோ ஏதோ தவறான முறையில தொடர்புகள் வச்சிருப்பாங்க. இப்ப திருந்தி நல்ல புள்ளையா இருக்கிற நேரம் பழச எடுத்து கிண்டி போறது இருக்குதே, இது பெரிய பாவம் சகோதரர்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்துல அல்லாஹ் இதை கடுமையாக கண்டிக்கிறான், சஹாபாக்களை கண்டிக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி சொல்லக்கூடாது. மக்கள் அப்படி சொல்லுவாங்க, விடுவாங்களா? நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஸ்கூல் காலத்துல எல்லாம் எப்படி இருந்தீங்கன்னு தெரியும், இப்ப பொத்திட்டு இருங்க, மார்க்கம் சொல்ல வராதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படித்தானே? நீங்க உங்களோட அம்மா பாப்பா குடும்பம் எல்லாம் எப்படி இருந்தது தெரியும், இப்ப நீங்க எங்களுக்கு மார்க்கம் சொல்ல தெரியல, அல்லான்னு மாறுங்க சொல்லுவாங்க. இப்படி பழிக்கிறது இருக்கிறது சகோதரர்களே, மக்கள் இப்படி பழிப்பாங்களே, இது அல்லாஹ் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். மன்னிக்க மாட்டான் என்றால் அவர் மன்னிக்காதவரை, அதான் நான் சொல்றேன். அவர் மன்னிக்கணும் விரும்பி, இல்லைன்னா அல்லாஹ் மன்னிக்கிறது அல்லாஹ்.